Hi all, welcome to Shobha's Kitchen Vibes. இன்றைக்கி நம்ம பேக்கரி ஸ்டைலில் Vanilla Sponge Cake தான் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு அவனோ எலக்ட்ரிக் பீட்டரோ அப்புறம் விஸ்க் எதுவுமே தேவையில்லை. வீட்டிலே ஈஸியாக அவைலபிளாக இருக்க மிக்சி அப்புறம் குக்கரை வச்சே வந்து ஒரு சூப்பர் சாஃப்டான கேக் ரெடி பண்ணிடலாம். ஸோ நான் என்ன அளவுகளோடு செய்கிறேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 250 கிராம்ஸ் மைதா எடுத்துக்கிறேன். கப் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1.75 கப் வரும். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. அப்புறமா நான் 2 பிஞ்ச் சால்ட் போட்டிருக்கேன். ஏன்னா நான் பட்டரே வந்து சால்டட் பட்டர் தான் எடுத்துருக்கேன். நீங்கள் அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஜலிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் 4 முட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ராதியாக நல்லா முறை வர வரைக்கும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி. இது கூட இப்போ பட்டர் சேர்த்துக்க போகிறேன். பட்டர் வந்து 250 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். மைதா எடுத்த அதே அளவு தான் பட்டரும் எடுத்துக்கணும். நீங்கள் 250 கிராம்ஸ் வேண்டாம்னா 200 கிராம்ஸ் பட்டர் அப்புறம் 50 கிராம்ஸ் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முழுசாக பட்டர்லேயே சேர்க்க போகிறேன். 250 கிராம்ஸ் பட்டர் எடுத்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பவுடர் சுகர் பார்த்திங்கன்னா அதுவுமே 250 கிராம்ஸ் தான் எடுத்துக்கணும். மைதா எவ்வளோ எடுத்துக்கணும்? மைதா, சுகர் அப்புறம் பட்டர் இந்த மூணுமே சேம் குவான்டிட்டியில் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பவுடர் சுகரையும் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க முட்டை அப்புறம் பட்டரை வந்து மிக்சர் ஜாரில் பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். அந்த மைதா பேக்கிங் பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரேடி போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
And மைதா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹார்ஷாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கேக் ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மைதா டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டர் பேப்பர் சேர்த்துட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக பட்டர் தடவிக்கிறேன். இப்போ நம்ம பேட்டரை சேர்த்துக்கலாம். கரெக்டாக இந்த கேக் ட்ரேயில் பாதி அளவு சேர்த்தா போதும். ஏன்னா அது பேக் ஆகி வரும்போது கொஞ்சம் பொங்கி வரும். ஸோ அதனால் ஹாஃப் the tray ஊற்றிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பேட்டரை சேர்த்துட்டு ஒரு 2-3 வாட்டி டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எது இருந்தால் போயிடும். ஸோ இப்போ இந்த குக்கரில் நான் மணல் சேர்த்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன் 10 நிமிஷத்துக்கு. மணலுக்கு பதிலாக நீங்கள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன ஸ்டாண்டு அந்த ரிங் வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே நம்மளோட பேட்டர் உள்ளே வச்சுக்கலாம். இப்போ முக்கியமான விஷயமே வந்து பார்த்திங்கன்னா குக்கர் மூடியில் கேஸ்கெட்டோ விசிலோ வைக்கக்கூடாது. ஸோ இப்போ இதை மூடி வச்சு ஒரு 50லேருந்து 55 நிமிஷத்துக்கு நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே பேக் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி கத்தியோ டூத் பிக்கோ இன்சர்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். அப்போது கேக் பேக் ஆகி ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். குக்கர்லேருந்து எடுத்த உடனே வந்து வெளியில் எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பிளேட்டில் திருப்பி வச்சுட்டு ஒரு 2-3 தட்டு தட்டினீங்கனாலே போதும், நல்லா ஈஸியாக வெளியே வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம திருப்பிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் சாஃப்டான வெனிலா கேக் ரெடி ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் சாஃப்டான வெண்ணிலா கேக் ரெடி ஆகிடுச்சு. இனி பேக்கரிக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shobha's Kitchen Vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ அடுத்த ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங். பபாய்.